என் மகனை, என் மகளை, பயப்படாமல் வா. அப்பா என்று வந்தவுடன் மாற்றம் வந்துவிடும் என்று கூறினீர்களே, ஒன்றும் வரவில்லையே. நீதி எப்பொழுது கிடைக்கும் என்று உன்னுடைய விஷயத்திற்காக நீ காத்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, என்னால் ஒன்றும் செய்ய முடியவில்லையோ என்று நீ நினைத்து வருந்த வேண்டாம். என்றாவது ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் விடை கொடுங்கள். நான் யாருக்காக இங்கு காத்திருந்தேனோ அந்த காத்திருப்புக்கான பலனை கொடுங்கள் என்று இந்த அப்பன் முருகனிடம் கையேந்தி விட்டாய். நிச்சயமாக உனக்கு விடை கொடுக்கத்தான் இந்த அப்பன் நான் இந்த வழியை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். ஒரு பெண்ணின் மூலம் உனக்கான வெற்றியை தருவதற்காக நான் வந்து கொண்டிருக்கின்றேன். ஈகையும் கருணையும் பெருக வழிகாட்டுங்கள் அப்பா என்று என்னை வேண்டிக் கொள்ளும் என் பிள்ளைக்கு நிச்சயம் உனக்கான மாற்றம் உண்டு. உன்னை சுற்றி ஆரம்பித்து உன்னை வந்து சேரும்போது உன்னால் முழுதாக உணர முடியும். என்னை, இந்த அப்பனை நிச்சயமாக உணரும் போது இந்த உலகமும் உன்னை அச்சுறுத்துமோ என்று நீ நினைக்க வேண்டாம். என் தங்க பிள்ளையே, அத்தனைக்கும் விடை கொடுக்கும் தருணமாக இந்த அப்பன் முருகன் நான் உன்னை தேடி வந்து விட்டேன். ஏணிப்படியாய் இருந்த காலம் போய் நீயே ஏணிப்படியில் ஏறும் காலம் இதுதான். ஒன்றுமே நடக்கவில்லையோ என்று எதிர்மறை எண்ணத்தை மட்டும் நீ இங்கு வளர்த்து கொள்ள வேண்டாம். நேர்மறையோடு செயல்படும். என்ன நடந்தாலும் எல்லாவற்றிற்கும் பொறுப்பாகத்தான் என் அப்பன் முருகன், என்னை என் கந்தன் இருந்து கொண்டு இருக்கின்றானே. அப்படி இருக்கும்போது ஓர் நாள் நான் நினைத்தது நிறைவேறத்தான் போகிறது. அந்த மாற்றம் இன்றே இப்பொழுதே ஆரம்பித்து விட்டது என்று இந்த வேலையும் மயிலையும் துணையாக வைத்து கொண்டு நீ உன் வேலையை செய்து கொண்டே இரு. என் தங்கமே, நானே உன்னில் வந்து கொண்டு இருக்கும் போது வெற்றிக்கு இனி ஏது கவலை? மகளை, கவலைப்படாதே. இங்கு நீ நினைக்கும் அளவுக்கு எதுவுமே தவறாக போய்விடவில்லை. பழியும் உன் மீது வந்துவிடுமோ என்று நீ யோசித்து விடாதே. முதலில் அச்சம் கொள்வதை நிறுத்திக்கொள். என்னை மீறி உன் வாழ்வில் எதுவும் நடந்து விடாது. நீ வீணாக கற்பனை செய்து நம்பிக்கையை இழந்து கொண்டு இருக்காதே. உன் வேண்டுதல்கள் வீண் போகாது. நானே உன்னோடு இருந்து கொண்டு இருக்கின்றேன். ஏதோ ஒன்று எப்படியோ நடந்து கொண்டு இருக்கின்றதே என்று நடக்காத விஷயத்தை நினைத்து நீ ஏன் தவித்து கொண்டிருக்கின்றாய்?
குழம்பாதே என் தங்க பிள்ளையே, குழப்பம் வேண்டாம், தெளிவாகவே இரு. உன் மனதும் அமைதி பெறத்தான் போகிறது. அமைதி பெறுவதற்குத்தானே என் கவசத்தை படி என்று நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றேன். எதை எதையோ நினைத்து வருத்தப்படுவதை விட எது வந்தாலும் என் முருகன் வேலோடு வந்து கொண்டு இருக்கின்றான். என் முன்னால், எனக்கு முன்னால் அவன் பாதையை வகுத்து கொண்டு இருக்கின்றான். அப்படி இருக்கும்போது நான் எதற்காகவும் அழவேண்டிய அவசியமே கிடையாது என்று நீ நினைத்துக்கொள். என்ன நினைத்தாலும் சற்றென்று அவ்வப்போது அழுது கொண்டே இருக்கின்றாய். சரி, நீ அவை அடுத்தது உயர்வுக்கு செல்ல இங்கு அது உதவுமா என்றால் இல்லைதானே. உன் மனக்குழப்பம் தீருமா என்றால் இல்லைதானே. அதன் பிறகு எதற்காக அழுது கொண்டு இருக்கின்றாய்? மற்றவர்களிடம் அழுது கொண்டு இருப்பதை விட இந்த ஐயன் முருகனிடம் முன் நின்று மட்டும் நீ கையேந்தி விடு. மற்றதையும் மாற்றத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்க்கை இங்கு வாடிக்கையாகிவிட்டதோ என்று எதை எதையோ நினைத்து கொள்ள வேண்டாம். உன் நியாயத்திற்கு நான் வந்து விட்டேன். நீ ஜெயிக்கப் போகும் நேரமும் காலமும் வந்து விட்டது. இனி வியக்கத்தக்க இந்த விஷயத்தில் நான் உன்னை உயர்த்தத்தான் போகிறேன். இது என் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு நீ இருக்கின்ற நேரத்தில் நிச்சயம் உன்னை கை கொடுத்து தூக்கி விடுவேன். இது இந்த அப்பனின் சத்திய வாக்கு. ஓம் முருகா சரணம்.